உள்ள கை விடுங்க. உள்ளே கை விடியா.
அது இது இது மயோனைஸ் பண்ண யூஸ் பண்ணுவாங்க.
எது எது?
அது பேர் எனக்கு தெரியல. மயோனைஸ் பண்ண யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து இல்ல போ, இத வந்து நீ வந்து மயோனைஸ் பண்ணலாம் யூஸ் பண்ணுவல, இத வச்சு கடைவல முட்டையெல்லாம் போட்டு. இல்ல இல்ல போ, இது வந்து ஒரு மெட்டீரியல். இது வந்து நம்ம கையில வச்சு கடைவோம்ல.
Whisk whisk.
Whisk.
Okay whisk. அடுத்து வாங்க போங்க.
நெக்ஸ்ட். ஃபாஸ்டா பண்ணுங்க, ஃபாஸ்டா பண்ணுங்க.
Hair brush.
Okay.
சீக்கிரம் ஃபாஸ்டா பண்ணுங்க, ஃபாஸ்டா பண்ணுங்க.
சீக்கிரம் போ.
மேக்னெட்.
ஓகே.
சீக்கிரம் சீக்கிரம். Next next.
அப்போ கொஞ்சம்
சீக்கிரம். Next.
Headset headset.
Next next.
சீக்கிரம்.
இது முட்டை ட்ரே.
சீக்கிரம் நெக்ஸ்ட்.
ஓகே, அடுத்து.
சீக்கிரம்.
கண்ணாடி.
ஃபாஸ்டா பண்ணுங்க.
இது பூச்செண்டு, அந்த பேர் என்னன்னு தெரியலையே. செடி வைக்கிற பாட்டு.
நெக்ஸ்ட்.
பைத்தியம் போடு.
எங்க?
உள்ள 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 உள்ள. ஃபாஸ்டா பண்ணுங்க.
என்னது அது?
பஞ்சு பஞ்சு.
Fast fast. Next.
வாங்க வாங்க ஃபாஸ்ட்.
பாக்கா.
சூப்பர். சீக்கிரம் கண்டுபிடிங்க.
பைனாப்பிள் பைனாப்பிள்.
ஓ,
இதோட பேர் விஸ்கா.
அது ரிஸ்க் இல்ல மாகாபா, whisk whisk whisk.
whisk whisk
Nisha Nisha, spelling சொல்லுங்க, ஸ்பெல்லிங் சொல்லுங்க.
அப்பா, அது பேர் விஸ்க்னு சொன்னதே பெருசுப்பா எங்களுக்கெல்லாம்.
அதான்.
என்ன நீங்க ஆள் 6 அடி இருந்தா என்ன வேணாலும் கேட்பியா நீ?
சொன்னா தானே சொன்னாங்க.
மாகாபா, இத தடவிட்டு தூக்கி எறிஞ்சா பாரு. இது என்ன நினைச்ச?
இது வந்து முயல் நினைச்சேன்.
முயலா?
முயலா?
ஏண்டா முயலை கொண்டு வந்தா மாகாபா அவுத்து தின்றுவான்னாங்க தெரியாதா?
இது முள்ளமன்றி மாதிரி இருந்தது கையில வச்சானு. எனக்கு ஆக்சுவலி அது மண்புழு மாதிரி இருந்தது. அப்புறம் வயர் மாதிரி ஏதோ இருந்தோடனே ஷாக் அடிக்க போது நினைச்சுதான் பார்த்தேன். அப்புறம்
அதை சாக்கடிக்கணும் தூக்கி ஏன் மேல போட்டேன். உங்களுக்கு ஒரு ஆங்கரை கொண்டுட்டு தனியா பர்ஃபார்ம் பண்ணி தெரியணும்.
அது போட்டுமா, உள்ள இருந்தது முயல்னு தோணுச்சுன்னா கையெடுக்க வேண்டியது, அதை தூக்கி விட்டு.
அதுக்கு அது ஒரு உயிர் இல்லையா? அதுக்கு வலிக்காதா?
ஐயோ,
அது மியா மியான்னு கத்தாதா?
மியா மியாவா?
மியா மியாவா?
மியாவு மியாவு இல்லடா, இந்த முயாவு முயா அந்த முயல் தான்.
ஏய் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அக்காவோட
கறி கடகரமா என்ன முயல் மியாவு மியாவுனா அப்ப ஆடு எப்படி கத்தும்?
நீங்க சந்தேகப்படுற மாதிரி.
அப்ப அங்க பூனை கறி தானே அப்போ?
பேசாம இருங்கயா.